நீடூரில் இறங்குனா நீடூரில் அப்துல் ஜப்பார் ஹசரத்துன்னு இருந்தாங்க.
ம்.
அவங்கள்ட்ட இம்தியான் போட்டிருக்கேன். எனக்கு இம்தியான் போய் உட்கார்ந்துருக்கிறேன், கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
பக்கத்தில் அந்த நீடூர் நாசர், அவங்களுக்கு ரஹமத்துல்லா ஹசரத், பட்ட பேர் போண்டா ஹசரத்துன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஹசரத்து பாடத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிற அந்த நேரத்தில் திடீர்னு அவங்க மகன் யாசின் அவன் கிளியனூரில் ஓதுறான்.
ம்.
மர்ஷாக்கு போகிறதுக்கு உள்ளேருந்து வெளியே வர்றான். நான் இம்தியானில் உட்காந்துருக்கேன்.
ம்.
என்னை பார்த்தவன் ஒன்றும் சொல்லலை, பேசாமல் போயிட்டான். போய் நீடூருக்கு கிளியனூருக்கு போயிட்டான்.
ம்.
கிளியனூரில் முந்தின வருஷம் கலாட்டாச்சா, எல்லா பசங்கள்லாம் அடித்து வட்டியாச்சா. இங்கே இருக்கிற மாணவர்கள் அந்த வருஷம் தகசில் இல்லைங்கிறத முடிவு பண்ணிட்டு நிர்வாகம் ஆறாவது சும்ராவுக்கு முதல் பேராக போட்டிருக்கிறது யாருன்னு கேட்டால் என் பேரை
உங்க பேர்
போர்டில். இந்த யாசின் பையன் ஹசரத்து ரஹமத்துல்லா ஹசரத்து மகன் அங்கே போய் சலா ஹசரத்தை ஷாகுல் பேரை முதல்ல போட்டிருக்கேன், ஷாகுல் பேரை அவங்க நீடூரில் இம்தியான் கொடுத்துட்டு இருக்காங்களே,
ம். மகன். நான் பார்த்தேனே. ம்.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? ஆமாம் ஹசரத்து, சலா ஹசரத்தும் ரஹமத்துல்லா ஹசரத்தும் ரொம்ப ஃப்ரெண்டு.
ரெண்டு.
சொன்ன உடனே அவங்களுக்கு மனசுக்கு கோபம் தாங்க முடியல. அப்படியா ரஹமத்துல்லா ஹசரத்து ஷாகுல் ஹமீது அங்கே சேர்க்க போகிறாங்களா அப்படின்னாங்க. எம்டிஆர்லாம் முடிஞ்சிச்சு ஹசரத்து, ஒரு சரியான ஒரு சோதனை எனக்கு. அவங்க ரிப்போர்ட்டில் எழுதி ரஹமத்துல்லா ஹசரத்தை கொடுத்து விட்டாங்க. சிலபஸில் வித்தியாசப்படுது, அதனால் மீண்டும் ஆறாவது சும்ரால சேர்க்க முடியாது, அஞ்சாவது சும்ரா தான் ஓதணும்
யாரு? ராமத்துல்லா சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
ம்.
பிரின்ஸ்பால்ட்டி உத்தரவு தானே சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். எதனால சலாமத்து லெட்டரை பார்த்துட்டா?
எம்டிஆர் ஆமாம்,
ஆ.
என்ன செய்ய முடியும், ஒன்றும் ஓடலை.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்தான், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இம்தியானை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன்.
ம்.
எங்கள் ஊர் சலா சதகுத்துல்லா ஹசரத் இருக்காங்க, அப்துல் சலா ஹசரத் இருக்காங்க, இவங்க அவங்க உஸ்தாதுகள்.
ம்.
இஸ்மாயில் நாஜி உஸ்தாதாக இருக்காங்க, எனக்கு நல்ல பழக்கம் அவங்க. இஸ்மாயில் ஹசரத் இருக்காங்க, நீடூரில் இருக்காங்க.
இவங்கெல்லாம் நீடூரில் இருக்காங்க. ஆ.
இந்த இதை சொன்ன உடனே சலா ஹசரத்து அப்துல் சலா ஹசரத்து, ஷாகுல் ஹமீது நீ என்ன செய்ய போகிற? எனக்கு அஞ்சு பொம்பளை பிள்ளைகளும் சகோதரி, தகப்பனார் அவருடைய சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்த முடியாது, ஒரு வருஷம் வீணாக பண்ணால் கஷ்டமாக போயிடும், என்னை எப்படியாவது ஏதாவது வழி செய்யுங்க ஹசரத்து. நீ யார்ட்டையும் சொல்லாத, இன்ஷா allah ராத்திரி பிந்திய நேரத்தில் பின்னால் கேட்டேறி குதிச்சுட்டு நான் பெட்டியை தூக்கி அந்த பக்கம் போட்டுறேன், எடுத்துட்டு நீ போய் பஸ் ஏறி கிளியனூருக்கு போயிரு.
ம்.
அங்கே தானே ஓதுனேன், அங்கேயே போய் சேர்ந்துரு.
ம். அப்படின்னு யார் சொல்கிறா?
அப்சலா சொல்கிறான், இப்போ இருக்கா ஹயாத்தில் இருக்கா அப்சலாத்து நீடூர் பிரின்ஸ்பால்ல.
ஆ ஆ ஆ நீடூர். ஆ.
சரின்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அனுப்பிட்டாங்க.
ம்.
மங்கநல்லூரில் வந்து இறங்கணும்.
ம்.
மங்கநல்லூரில் இறங்கி பெட்டியை தூக்கிட்டு நடத்தாலே இந்த ஓட்டு அதெல்லாம் வீட்டில் செய்து கொடுத்தாங்களா, வெயிட்டு தாங்க முடியல, வலி தாங்க முடியாமல் சுமந்து வந்து மறுசாலை வந்து கதவை தட்டுறதுக்காக பார்க்குறேன், கேட் பூட்டிருக்கு. அப்சல் ஹசரத்து உள்ளேருந்து கே வராங்க. யாரு உங்களை இங்கே நாங்கள் மறுசாலை நீக்கிட்டோமே, முதல் பேராக வச்சுருந்தோம், நீங்கள் நீடூரில் இம்திகான் கொடுக்கறதாக கேள்விப்பட்ட உடனே உங்கள் பேரை அழிச்சிட்டோம். இந்த வருஷம் உங்களுக்கு இங்கே இடம் இல்லை, நீங்கள் தாராளமாக போகலாம், வெளியே போகலாம்.
ம்.
கெஞ்சி பார்த்தேன், கதறி பார்த்தேன், அழுது பார்த்தேன், கொண்டாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை, போங்கன்ட்டாங்க. சலாசத்துலாம் சொல்லி விட்டாங்க. அசத்து
அங்கே ஒரு சலாதத்து, இங்கே ஒரு சலாதத்து. ம்.
ரெண்டு பேரும் அப்சலாஸ் தான்.
ம். ம்.
சொன்ன உடனே அப்படியா சரி இன்ஷால்லா நீங்கள் போங்க, நான் அசத்து சொல்லிக்கிறேன். அப்போ பேரை சொன்னாலாவது சேர்த்து விடுறாங்கன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டாங்க.
ம்.
சரின்னு சொல்லி திரும்ப பெட்டியை தூக்கிட்டு வந்து யாருக்கும் தெரியாமலேயே பின்னால் ஓடி போய் உள்ள மரிசாலை பெட்டியை போட்டு திரும்ப ரெண்டாவது மாசாக்குள்ளேயே உட்காந்துட்டேன்.
நீடூருக்கே வந்தாச்சு.
நீடு வரைக்கும் வந்தாச்சு, வேறு எங்கேயும் போக முடியாத. அப்போ அப்சல் என்னை கூப்பிட்டு, நான் ஒரு வேலை சொல்கிறேன், அது மாதிரி செய்வீங்களா, கொஞ்சம் கஷ்டப்படணும், என்ன கஷ்டம்னாலும் நான் பண்ணுறேன் சார்,
வருஷம் வீணா போகக்கூடாது
என் வருஷம் வீணாக போகக்கூடாது. அந்த வருஷம் ஓஎம்எஸ் அங்கே உஸ்தாத், அது ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க.
நீடூர்ல.
நீடு இல்லை, அவங்க பிள்ளையெல்லாம் என் தோலில் தூக்கி போட்டு நான் வளர்த்தேன்.
ம். ம்.
எனக்கா அழுக தாங்க முடியல, அப்படி பொங்கிக்கிட்டு வருது. உங்க சொன்ன உடனே அப்சலாத் சொன்னாங்க, சிராஜி நான் எடுத்துக்கிறேன், இஸ்மாயில் நாஜிட்ட ஒரு பாடம் படிக்கும், சதகுத்துலாஜிட்ட ஒரு பாடம் படிக்கும், இந்த சிலபஸ் அந்த இதையும் ஈக்குவல் பண்ணி பார்த்தா நீங்கள் அடுத்த வருஷம் தஹசீல் போய் சேர்றதுக்கு கரெக்டாக வரும். ஒரு வருஷம் அடிபட்டு போச்சா அந்த பாடத்தை இங்கே கரெக்ட் பண்ணியா, இங்கே போகிற பாடத்தில் போங்க, தனிப்பட்ட முறையில் இதை படிச்சுக்கிடுங்க, இந்த சிலபஸ் அது சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள பாடத்திட்டத்தைப்படி அந்த கித்தாபுகளை பிரித்து ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட தனித்தனியாக அது
ம். ம். அதாவது நீடூர்ல நடக்கிற சிலபஸை நீங்க படிங்க, அங்க உள்ள சிலபஸை எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து தனியா ஒதுக்கிங்க என்கிட்ட.
படிங்க. அப்போ எனக்கு சிராஜெலாம் அசத்து அப்படி தான் படிச்சிருந்தாங்க எங்களுக்கு.
ம்.
சகுத்ராலிம் சார்ட்ட படித்தேன், இஸ்மாயில் நாஜி அசத்தை படித்தேன், இன்னொரு கேரளா இஸ்மாயில் அசத் இருந்தார் அவங்கள்ட்ட படித்தேன்.
ம்.
இப்படியெல்லாம் படித்து கிடிச்சு முடிச்சுட்டு அந்த வருஷம் ஊருக்கு வரேன். நான் ஹசரத் அப்சலாம் ஹசரத்தை கெண்டி அந்த கிளியனூர்லேருந்து வரும்போதே சொன்னேன், எனக்கு ஆசை உங்கள் கையால் தகசியில் வாங்கினா ஹசரத், நீங்கள் இன்னைக்கு வந்து என்ன எந்த அளவுக்கு வச்சுருந்தீங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் தகசியில் உங்கள் கையால் தான் வாங்குவேன். ஆமாம் ஆமாம் வாங்க முடியும், பார்த்துக்கிட்டுங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
சரின்னு இந்த சைபுத்தீன்லாம் நம்ம தூக்கி வளர்த்த பையன் அண்ணா இல்லை நான் இருக்கேன் இல்லையா,
ஆமாம், சலாம் அஸ்து பையன் அண்ணா நகரில் இருக்காங்க. அவங்க பையன் இன்னொரு பையன் தான் வந்து ஃபஹ்ருதீன் அஸ்து வந்து இங்கே அடையாறில் தான் இருக்காங்க.
அடையாறு
ஆமாம் ஆமாம். ஒருத்தர் வந்து ஆமாம் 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 ஆமாம்.
இடையில இடையில பார்த்த இடத்துல கண்டு பேசுவாங்க
ஒருத்தவங்க வந்து அண்ணா நகரில் இருக்காங்க, யூசுப் உஸ்தாதா ரொம்ப காலமாக இருக்காங்க.
அண்ணா நகரில். ஆமாம்,
இன்னொரு ஹசரத் ஃபஹ்ருதீன் ஹசரத் வந்து இப்போ அடையாறில் சேர்ந்துருக்காங்க.
இங்கே இருக்காங்க. அவன் சைபுத்தீன் இருக்கானே அந்த இதில் அடையாறில், அந்த அண்ணா நகரில் கண்டுட்டா துண்டை தூக்கி கையில் போட்டு செலுத்தின்பான்.
ம் ம் அண்ணா நகரில். ம்.
நல்ல பாசமான பையன்.
அப்போ எல்லாம் நீங்கள் சின்ன பசங்க அவங்கெல்லாம்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரப்புல் ஆலமீன் வருஷத்தை முடிச்சுட்டு ஊருக்கு வந்தேன்.
ஆ.
எல்லாம் அப்சலாஸ்கிட்ட கலந்து பேசினேன். சரிப்பா இந்த வருஷம் எப்படியாவது சொல்லி அசத்து சேர்த்துருவோம்னாங்க.
ம் ம்
அசரத்துட்டு சொல்லலை, நான் இப்படி செய்ய போகிறேன்னு ஒரு காரியத்தை சொல்லலை. சொல்லாமல் லெட்டரில் மார்ஷாக்கு வந்து சேர போகிறேன், நான் என்னென்ன பாடங்கள் படிச்சிருக்கேன், எனக்கு நம்ம மதரசாவில் ஓதி பட்டம் வாங்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை, கிளியனூரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு என் பேரை அப்துல் காதர் அப்படின்னு சொல்லி போட்டு லெட்டரை பதில் லெட்டர் வர்றதுக்கு வரும் இல்லையா, அதுலேயும் அந்த ரிப்ளையில் அட்ரஸை போட்டு விட்டு எங்கள் மச்சான் வீட்டு அட்ரஸை போட்டு விட்டு அனுப்பிட்டேன்.
கிதாபுகள். ம் ம் ஆமாம் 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 ஆமாம். ம் ம் ம்
பதில் உங்கள் பாடத்திட்டங்கள்லாம் படித்ததெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம், இன்ஷால்லா இந்த தேதியில் வந்து இம்தியான் கொடுத்து நீங்கள் தஹசீலில் சேர்ந்துக்கிடுங்க.
ம் வந்துடுங்க, சேர்ந்துருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ம்
அதுக்கப்புறம் அதே மாதிரி போய் உள்ளே போனேன்.
ம்
ஏடு பூட்டி இருந்துச்சு. சலாஹத்தை கூப்பிட்டாங்க, என்ன நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க? அது உங்கள் அனுமதியோடு வந்திருக்கிறேன், அனுமதி இல்லாமல் நான் வர மாட்டேன், இந்தாங்க தபால்ப்பா. இது அப்துல் காதரில் போட்டிருக்கு. ஷாலுமி பாஷாக்கு அப்துல் காதர் ஒரு தனி பேர் இருக்குல்ல சத்து, நீங்கள் தானே சொல்லி தந்திருக்கீங்க. ஏய் நீ என்னடா நீ என்னடா ஏய் கேட்டு தரப்பா.
ம் ம் சேர்ந்துச்சு.
அதுக்கப்புறம் உள்ளே போய் அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயே படித்தேன், அங்கேயே ஓதினேன்.
ம் ம்
தஹசீல் ஆகக்கூடிய சூழ்நிலை. அந்த வருஷம் ஒரு அற்புதமான ஒரு செயலை செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம்
அன்வார் குரான் ஆசிரியர் கூத்தாநல்லூர் ஏன் அப்துல் மாசரத்தை நம்ம தஹசீல் விழாவுக்கு கூப்பிடணும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணாங்க.
கூத்தாநல்லூர். ம் நீங்கள் பட்டம் வாங்கின வருஷம்.
அந்த வருஷம் முடிவு நேரத்தில் என் கூட படித்தவங்களில் போ அல்ஹம்துலில்லாஹ் நான் கமாலுத்தீன் கடையநல்லூர், சக்கிமங்கலம் அப்துல் சலாம், ஜஃபருல்லா, ஷேட்டு இன்னொரு ஆள், இன்னொரு ஆள் யாருமே ஞாபகத்துக்கே வரல.
ஆ அந்த வருஷம். ம் ம் ம்
அஞ்சு ஆறு பேர் நாங்கள். கமாலுத்தீனும் நானும் பாடத்தில் கட்டிக்கிறோம்.
ம்
ஹசரத்தை கூப்பிடணும்னு உடனே நிர்வாகத்திலையும் கலந்து பேசின உடனே அப்போது ஹசரத்துக்கு தபால் போடுங்க, அவங்க ஒப்புக்கிட்டாங்கன்னா அவங்கள பண்ணிக்கலாம். எதுக்குன்னா நாள் நெருங்கிட்டு நோட்டீஸ் அடிக்கணும், யார் பேரை போடுறது முதல்ல அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சு. அப்போ ஹசரத் அப்துல் சொன்னாங்க, முதல்ல ஹசரத்துட்ட அனுமதி வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் தானே நம்ம ஹசரத்து வந்து தஹசீல் தர வர்றாங்கன்னு சொல்ல முடியும்.
ம்.
அதை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்குள்ள பிரச்சனை பார்த்துக்கலாம் பாரு. தபால் எழுதி போட்டோம், பதில் வந்துடுச்சு. ஹசரத்து சொல்லிட்டாங்க, அப்துல் ரஹ்மான் ஹசரத்து, நான் வர்றேன், பெரும்பாலும் இது வரைக்கும் நான் வெளியே போகலை, வர்றேன், ஆனால் ஒரு நிபந்தனை. அந்த நிபந்தனை ஷர்த்து, நான் ஸ்பெஷல் பேச்சாளராக கடைசி நேரத்தில் சிறப்புரை ஆற்றும்போது நான் என்ன பேசுகிறேனோ அந்த பேச்சினுடைய சாரத்தை நன்றி உரையாக உங்களுடைய தஹசீல் மாணவர்களில் ஒருவர் நன்றியாக சொல்லணும்.
சொல்லணும். ம்.
அப்படி சொன்னால் அது ஒத்துக்கிட்டா நான் தஹசீலுக்கு வர்றேன். நான் பேசுவது அரபியில் தான். கீழ்குறி
ம். நான் அரபியில பேசணும், தஹசீல் மாணவர் வந்து அதை தமிழ்ல தொகுத்து நன்றி உரையில சொல்லணும்.
நன்றி உரையாக கொடுக்கணும், வரேன்.
அப்படின்னா நான் வர்றேன். ம்.
அந்த நிபந்தனையை போட்டாங்க.
ம்.
அதில் கூப்பிட்டு வச்சு மாணவர்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு தஹசீல் மாணவர்களையும் வச்சுக்கிட்டு ஹசரத்து கேட்குறாங்க, சலா சலாத்து கேட்குறாங்க.
ம்.
கம்முன்னு இருந்தால் ஒருத்தரும் பதில் சொல்லலை. யாராவது பதில் சொன்னால் தானே, இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம அவங்களுக்கு தகவல் கொடுத்துருவோம்.
ம்.
என்ன சொல்கிறீங்க? நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் சொன்னேன், சார் இன்ஷா allah உங்கள் துவாவில் நான் நன்றி உரை ஹசரத்து பேசுகிறத நான் தோற்று சொல்கிறேன், நீங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க ஹசரத்துன்னு.
ம். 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 தொகுத்து சொல்லணும்.
உடனே தபால் எழுதி போட்டாங்க. இப்போ நோட்டீஸ் அடிக்கணும், எங்களுக்குள்ள தகராறு.
ம்.
நான் தான் என் பேரை முதல்ல போடணுங்கிறேன், இந்த கமால்தீங்கிறவர் என் பேரில் முத பொண்ணுங்கிறார்.
ம்.
யார் தெரியுமா கமால்தீனா?
கமாலுதீன் தெரியலையே.
பொறவாச்சேரியில் உஸ்தாத்
ஆ, அந்த கமாலுதீன் வந்து உங்கள் ஹம்சபக்.
ஏ அம்சபர் கடையநல்லூர்.
ஆ சரி. ஆ.
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா ரொம்ப பெரிய பாக்கியம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பேரை போட்டு நான் பார்த்து குலுக்கி எடுக்கிறேன்ப்பா, உங்களுக்குள்ளே சண்டை வேண்டாம் போட்டாங்க.
ம். ம்.
என் பேர் முதல்ல வந்துச்சு.
ம்.
அடுத்த பேர் போட்டாங்க, அடுத்த பேர் போட்டாங்க, அடுத்த பேர் போட்டாங்க, அஞ்சு பேர் பேரையும் போட்டாச்சு. ஆறாவது கமாலுதீன். அப்பமும் அசத்து அப்சல் அசத்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, இப்போ இன்ஜின் அதாவது ரயில் பெட்டியில் பெட்டி அதிகமாக சேர்ந்துருச்சுன்னு சொன்னால், வெயிட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஒரு முன்னால் உள்ள இன்ஜின் மட்டும் இழுக்க முடியாது, அது பின்னாலே ஒரு இன்ஜின் போட்டு தள்ளுவாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் முன்னால் ஒரு இன்ஜின் பின்னால் ஒரு இன்ஜின்ப்பா, யாரும் எந்த இதையும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இன்ஷால்லா சிறப்பாக சந்தோஷமான முறையில் ஏற்றுக்கிடுங்கப்பா.
ம். ம். ம்.
அல்ஹம்துலில்லாஹ் சரி. அதுக்கப்புறம் நான் போட்டான் போட்டான் சொல்லி எங்களுடைய மனசுகளை சந்தோஷப்படுத்தி அதை எடுத்து பேர் போட்டு அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி போட்டு நாங்கள் அடிச்சுக்கிட்டோம். பத்திரிக்கை எல்லாம் இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தஹசீல் நேரம் நெருங்குது. எனக்கு ஜுரம் ஜுரம் ஜுரம்னா அப்படி ஒரு ஜுரம், தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறேன்.
ம். பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி, ரெண்டு நாளுக்கு முன்னாடி.
ரெண்டு நாளைக்கு முந்தி நக்கம்பாடிங்கிற ஊரில் பக்கத்தில் நமக்கு எங்கள் அண்ணன் அவர் பருத்தி புகாரி.
ம்.
மேலப்பாளையத்திலேயே முதல் முதல் தஹசீல் அப்படின்னு வாங்கினார்னா பீர் முகம்மது ஹசரத்.
ம்.
அவங்களுடைய மருமகன் இந்த புகாரி ஹசரத்.
ஆஹா.
புகாரி ஹசரத்துங்கிறவர் மிஸ்பாஹி.
ம்.
அவர் நக்கம்பாடியில் இமாமா இருக்கார். அப்துல் சலாம் ஹசரத் அவங்களுக்கும் தகப்பனும் பிள்ளை மாதிரி.
ம். அதாவது நக்கம்பாடியில் இமாமா இருக்கக்கூடிய அவங்களும் புகாரி, அவங்க பேர் புகாரி ஹசரத்து, அவங்க பட்டம் வாங்கினது மிஸ்பாஹியில்.
புகாரி ஹசரத்து, புகாரி ஹசரத்து மிஸ்பாஹி. அப்சலா ரொம்ப க்ளோஸ், குடும்பம் மாதிரி.
சலாமத்துக்கு ரொம்ப க்ளோஸ். ம்.
ஹசரத்து இங்கே வந்து சொல்லி வாரம் வாரம் ஜும்மாவுக்கு என் தம்பி ஷாவுல மீது நீங்கள் bayan அனுப்பிடணும் அப்படின்னு ஒன்று நீ சொல்லி நான் ஏன்டா கேட்குறதா, மாட்டை என்ன சொல்ல போகிறேன், போ வருவாங்க.
ம்.
அப்போ என்னை கூப்பிட்டு ஹசரத்து நீங்கள் வாரம் வாரம் நக்கம்பாடி bayan போயிருங்க.
ம். நக்கம்பாடி போயிடும். ம்.
சரி, ஹசரத்து இடையில வருவாங்க, எல்லா ஹசரத்தும் வருவாங்க வருவாங்க.
சலாமத்தும் இடையில சும்மா வருவாங்க, நெருக்கமானவங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நெருக்க பழக்கம் இல்லையா.
ஆ சரி சரி.
அல்ஹம்துலில்லாஹ். அந்த சூழ்நிலையில் ஒரு சந்தர்ப்பத்தில்
ஜுரம், கடுமையான ஜுரம் வந்துருச்சு.
போன ஜுரம் தாங்க முடியாமல் இருக்கிற நேரத்தில் இவங்கெல்லாம் வந்து என் தலைமாட்டில் உட்காந்துருக்காங்க.
ம்.
எங்கள் தகப்பனார், எங்கள் தாயார், ஒன்றும் இல்லைவாப்பா, ஒன்றும் இல்லைவாப்பா, ஒன்றும் இல்லைவாப்பா. நம்ம தகப்பனார் ஹலீஃபா ரெண்டாவது மற்றவர்கள் எல்லா வகையிலையும் உள்ள தரீக்கா சம்மந்தப்பட்டதுலாம் இருக்கிறதுனால ஓதி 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 ஓதிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் சுட்டி சுட்டின்னு ஆடிச்சிட்டு இருக்கு. அந்த புகாரிங்கிற ஹசரத்து போய் இவர்கிட்ட போய் சொல்கிறார், எதிரால பள்ளிக்கு மதரசாக்கு எதிரால டாக்டர் ராதா சிங் அப்படின்னு ஒரு டாக்டர், அந்த டாக்டர்கிட்ட போய் சொல்லும்போது இந்த மாதிரி ஷாகுல் ஹமீது யாருக்கு அவருக்கா, அவர்கிட்டலாம் காய்ச்சல்லாம் நடுங்காதுப்பா, அதெல்லாம் தன்னால் போயிடும், கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார்.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்ன? அவர் அப்படி சொன்னதுக்கு என்ன காரணம்? ஒரு நாள் ஒரு ஒரு அம்மா கையில் குழந்தையோட மதரசாவுடைய வாசல் வந்து நின்றுட்டு ஐயான்னு அழுகுது.
ம். ம்.
சலாஹத்து ரொம்ப விட்டு வெளியே வந்து என்னம்மா என்னம்மா, ஐயா என் பிள்ளைக்கு பாருங்க கண்ணு நிலகுத்தி இருக்கு, கீழே இறங்க மாட்டேக்கு, டாக்டர் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க முடியலை.
ம். ம். ம்.
அதான் எதனால் இந்த மதரசாவில் ஹசரத் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் மந்திரிமா சரியாக வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அதை பார்த்துட்டு ஹசரத்து, ஏய் இதுக்கெல்லாம் ஒருத்தன் இருக்கான்டா, அதை கடைசியில் அவன் மேலே பண்ணி ஷாவுல் மீது கூப்பிட்டாடா அப்படின்னா என்னை கூப்பிட ஆள் வந்துச்சு போனேன். என்ன ஷாகுல் ஹமீத், நீ என்ன ஆள், என்ன தரீக்கா, உன் தகப்பனார் யார், நீ அந்த வழியில் உள்ளவன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சலாமத்து சொல்கிறாங்க உங்கள்கிட்ட.
சலா ஹசரத் அப்துல்லா சொல்கிறாங்க.
ம் ம் ம்
சொல்லிட்டு என்னை உட்காரு, அந்த அம்மாவை கூப்பிட்டு உன் முன்னால் உட்கார வைக்கிறேன், அவங்களுக்கு ஓதி பாருடா, ரொம்ப இதாக கேட்குறாங்க. அது நான் மாட்டேன்னு சொல்லலை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். நான் எதுவும் செய்ய மாட்டேன், நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் இப்போ எனக்கு உஸ்தாது, நீங்கள் சொல்கிறது நான் செய்கிறேன். நான் ஹலீஃபாவாக இருக்கிறேன், மற்றபடி தரிகாவில் இருக்கிறேன், அது வேறு விஷயம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களை மீறி நான் செய்ய மாட்டேன். கொஞ்சம் அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. டக்குன்னு சொல்லுவாங்க, நீ ஓதக்கூடியதெல்லாம் ஓதிக்கோ, ஓதி முடிச்சுட்டு கடைசியில் சூரத்துல் முல்கு ஓது ஆரம்பிச்சு ஓதிக்கிட்டே வா. வரும்போது நான் அப்படி தட்டுனேன்னு சொன்னோம்னா அதோடு நிப்பாட்டிக்கோ, அந்த இடத்த அந்த அந்த ஆயத்தை தக்கராறு பண்ணு, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இரு. சரியா சிறுத்தை அப்படி
ம். அதாவது நீ முன்னாடி ஓதுற அவராது ஓதிரு, சூரத்துல் ஓதி முடிச்சுட்டு சூரத்துல் முழுக்க ஆரம்பிச்சிரு.
ஓதிக்கிடுங்க, முழுக்க ஆரம்பித்து ஓதுங்க.
நான் சொல்ற இடத்துல நிப்பாட்டி அதே ஆயத்தை திரும்ப திரும்ப ஓது ம் தட்டுவேன்.
அவன் அதான் நீங்கள் ஓதுற இடத்துல வரும்போது அந்த நீங்கள் நிப்பாட்டணுங்கிறதுக்காக வேண்டி அவன் தட்டு தட்டுவேன், நீங்கள் அந்த ஆயத்தை தக்கராறு பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ ம் இதுதான் சலாம் சொன்னது.
சரியா சிறுத்தை அப்படின்னு அப்சலா.
ம் ம்
சரி, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்யுங்க, நான் செய்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அல்ஹம்துலில்லாஹ் தபாரக்கல்லதி ஓத ஆரம்பித்தேன். என்னுடைய இஸ்மாலெல்லாம் ஓதி முடிச்சுட்டு, தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா வஹுவல் அஸீஸுல் கஃபூர் அல்லதி ஹலக சப சமாவாத்தின் திபாகா மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத் ஃபர்ஜில் பஸரன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு தட்டு தட்டினாங்க.
ம்
அடித்த வேகத்தில் நானே ஒரு மாதிரியா தடுமாறி ஃபர்ஜில் பஸர ஃபர்ஜில் பஸர ஃபர்ஜில் பஸர ஃபர்ஜில் பஸர என்னை அறியாமலே சவுண்டு கூடிக்கிட்டே இருக்கு. ஒரு அகதாசர ஒரு பதினோரு தடவை சொல்லியிருப்பேன் என்னுடைய மதிப்பு.
ம்
டக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அந்த கண்ணு கீழே விழுந்துச்சு. ஆஹ் அக்பர்.
மாஷா அல்லாஹ். ம்
இந்த அம்மா அழுது புலம்புது, பிள்ளைய கீழே கொண்டு கீழே தலையில் ஒரு அம்மா அப்படிலாம் செய்யக்கூடாது, பிள்ளைய கையில் தூக்கு. இந்த அம்மா நேராக டாக்டர்கிட்ட போய், ராதாசிங் டாக்டர், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா. அப்போ அவர் கேட்டிருக்காரு, அதத்துலேருந்து செய்தி அங்கே போயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணான். அந்த ஷாவுல் ஹமீதுக்கா காய்ச்சலே
ம் அதனாலதான் ராதாசின் வந்து இப்படி சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்லியிருக்காரு.
ஆ
கவலையே படாதீங்க, அவருக்கு ஒன்றும் கிடையாது. இந்த பசங்களுக்குள்ள என்ன ஆகி போச்சுன்னா எனக்கு அதுதான் கவலை.
ம்.
எனக்கு காய்ச்சல் அதிகரிக்கிறதுக்கு காரணமே அதுதான். என்னன்னு கேட்டா, ஏய் நாளை கழிச்சு அப்துல் ரஹ்மான் வர்றாரு, அவர் பேச போறாரு, அதுக்கு இவர் வந்து நன்றி உரை பேசணும், அவர் பேசி தமிழில் பேசணும் பேசணும்.
தமிழில் பேசணும், அரபியில் கேட்டு தமிழில் பேசணும்.
இவருக்கு கை கால் ஆட ஆரம்பிச்சுட்டு காய்ச்சல் வந்துட்டான், அதனால தான் காய்ச்சலுன்ட்டாங்க.
ம். ம்.
நான் அதை பற்றி கவலைப்படல. இந்த காலத்தில் வேண்டியதான் காதில் விட்டு என் பாட்டில் இருந்தேன். அதே மாதிரி வெளி அந்த தஹசீல் காலையில் ஃபஸ்ட்டு ஜியாரத்துக்கு போவோம், மதரசால அங்கேருந்து வருவோம். வந்ததுக்கப்புறம் விழா ஆரம்பிப்போம். போகிறதுக்கு முன்னாடியே அசத்துகிட்ட போய் டாக்டர்கிட்ட போய் சொன்னாங்க. சொன்னோடனே அவர் காலையில் நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, ஒன்று சொன்ன ஒரு சட்டியில் வெந்நி போடுங்க, நல்ல ஒரு துணியை அது ஸ்பாஞ்சு கட்டணாவது வச்சு நல்லா முக்கி புழிஞ்சிட்டு அவர் உடம்பு பூரா நல்லா தொடச்சி எடுத்துருங்க.
ம்.
ரெண்டு இட்லி கொடுங்க, ரொம்ப கொடுக்காதீங்க, ரெண்டு இட்லி கொடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போட்டோம். மற்றபடி அதனால நான் பின்னால் இருப்பேன், நான் பார்த்துக்கிறேன்.
ம். டாக்டர் பார்த்துக்கிறேன்ட்டார். ம்.
அப்போ ஒவ்வொரு வருஷமும் மதரசாவுடைய ஆண்டு விழாவுக்கு எக்ஸ்எம்எல்ஏ பீர் முகமது சாஹிப் ரவணசமுத்திரம் அவர் வருவார்.
ம்.
அது அங்கே ஒரு கிளியனூர் மரபாக வச்சுருக்காங்க.
கிளீனூருக்கு அது ஒரு மரபாக வச்சுருக்காங்க. ம்.
அதே மாதிரி வந்திருந்தார். அவரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டார்.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ் அந்த விழாவில் பேசணும். அதடுத்து நல்லா அருமையாக பேசினாங்க. அந்த கல்வியின் சாரத்தை பற்றியும் மாணவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்லி விஷயத்தை அப்படியே கொஞ்சமாக பத்து நிமிஷத்தில் சொல்லும்போதே எனக்கு மயக்கம் வந்துச்சு.
ம்.
பசி, எத்தனை நாள் சாப்பிடல, இருந்தாலும் அதை முடிச்சு விட்டு சிறப்பான முறையில் உட்கார்ந்தோடனே அப்சராசத்து ஓடியே வந்து என்னை கட்டி பிடிச்சி, பா மானத்து கப்பலை ஏற்றிட்டப்பா, ரொம்ப சந்தோஷம்பா, சிறப்பாக இருந்துச்சுப்பா, எல்லாருக்கும் சந்தோஷம்பா அப்படின்னு ரொம்ப நல்ல முறையில் அந்த விழாவை முடிச்சுட்டு சீரோன்னு சிறப்போடு அந்த தசையில் முடிச்சுட்டு வெளியில் வரோம்.
ம். ம். பட்டம் வாங்கும்போது என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு?
எனக்கா பத்தொன்பது.
ம்.